பூலோகம் போற்றும் பூண்டி மாதா பேராலய ஆண்டு பெருவிழா தேர்பவனி மே 14-ஆம் தேதி இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.
திருவண்ணாமலையில் சித்ரா பௌர்ணமி கிரிவலத்தை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் குவிந்தனர். இந்நிலையில் பக்தர்களின் வசதிக்காக கிரிவல பாதை உள்ளிட்ட இடங்களில் மாவட்ட நிர்வாகம் சார்பில் 100க்கும் மேற்பட்ட கழிவறைகள் மற்றும் தற்காலிக கழிவறைகள் அமைக்கப்பட்டுள்ளன. இவற்றை கட்டணமின்றி செயல்படுத்த மாவட்ட நிர்வாகம் உத்தரவிட்டுள்ளது. இந்நிலையில் கிரிவல பாதையில் உள்ள ஒரு கழிவறையில் நபருக்கு 10 ரூபாய் பணம் வசூலித்ததுடன் தூய்மையாக பராமரிப்பது குறித்து கேள்வி எழுப்பிய பெண்களை அங்கிருந்தவர் திட்டியதால் ஆத்திரமடைந்த பெண்கள் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
மாடுன்ற வர பொம்பளைங்க எல்லாம் மாடு மாரி வராங்களே.
கிருஷ்ணகிரி மாவட்டம் காவேரிப்பட்டினத்தைச் சேர்ந்த கிருஷ்ண பிரசாத் என்ற இளைஞர் சுமார் 7 ஆண்டுகள் ஆய்வு செய்து புதிய குடையை கண்டுபிடித்துள்ளார். இருசக்கர வாகனத்தில் செல்லும்போது காற்றில் தூக்கிவிடாமல் வெயிலையும் மழையும் சமாளிக்க உதவும் இந்த குடை புத்தக பையை அணிவது போன்ற வடிவில் உருவாக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த கண்டுபிடிப்பை காப்புரிமை செய்துள்ளதாகவும் முதலீட்டாளர்கள் ஆதரவுடன் இது பெரிய அளவில் விரிவடைய முடியும் என இளைஞர் கிருஷ்ண பிரசாத் நம்பிக்கை தெரிவிக்கின்றார். வேலூர் அணைக்கட்டு அருகே கன்னிகாபுரத்தில் தனியார் பேருந்து புளியமரத்தில் மோதி ஏற்பட்ட விபத்தில் 10க்கும் மேற்பட்டோர் கைகால் முறிவுடன் மீட்கப்பட்டனர். வேலூரிலிருந்து ஒடுக்கத்தூர் நோக்கி சென்ற பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து மரத்தில் மோதியதாக தெரிகிறது. பின்னர் 7 ஆம்புலன்ஸ் மூலம் காயமடைந்தவர்கள் அணைக்கட்டு அரசு மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டனர். பேருந்தின் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் தலைமறைவாக உள்ள நிலையில் அணைக்கட்டு போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர்.
பூலோகம் போற்றும் பூண்டி மாதா பேராலய ஆண்டு பெருவிழா தேர்பவனி மே 14-ஆம் தேதி இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.